Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க தாத்தா கிட்ட, எனக்கும் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு தாத்தா, இதை நான் எப்படி சொல்கிறது, எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்றது எனக்கு தெரியல. என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. விஜய் இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லைன்னு தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே அப்படி இல்லை. என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. என்னுடைய அப்பா கடைசி காலத்தில் என்கிட்ட வந்து என் குடும்பத்தை ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உங்களுடைய பேரை அக்ரிமெண்ட்டு பேஸில் வந்து கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி சொன்னதுக்கு கூட என் தங்கச்சியோட உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் அந்த அக்ரிமெண்ட்டில் ஒத்துக்கிட்டு நான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அந்த லைஃப்குள்ளே நான் இன்வால்வும் ஆயிட்டேன். அது என்னுடைய தப்பு தான் தாத்தா. அது வந்து யார் என்ன சொன்னாலும் அது என்னுடைய மிஸ்டேக்காக தான் நான் பார்க்குறேன். இனி என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. என் குடும்பத்துக்கு அப்புறம் தான் யாராக இருந்தாலும். என்ன காவேரி, விஜயே கூட உன் குடும்பத்துக்கு அப்புறம் தானா? ஆமாம் தாத்தா, யாராக இருந்தாலும் என் குடும்பத்துக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே. இதுக்கு மேலே வந்து என் குடும்பத்தில் யமுனாவை கலெக்டர் ஆக்குறதும் நர்மதாவை ஒரு நல்ல நிலைமைக்கு படிக்க வைக்கணும், என் அக்காவை வெல் செட்டில் பண்ணணும், இது மட்டும் தான் இப்போதைக்கு என்னுடைய மோட்டிவேட்டாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே கோவமாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் உன்னவே நினைச்சிட்டு இருக்கானே, அவனுக்கு என்ன வழி? அதுதான் வெண்ணிலா இருக்கா இல்லை, வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு விஜய் சந்தோஷமா இருக்கட்டும், எனக்கு இதுக்கு மேலே வந்து விஜய் வேண்டான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து கேட்டு பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க தாத்தா. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.